உங்கள் ஜாதகத்தில் தொழிலில் ஜெயிக்கணும்னா லக்னத்திலிருந்து 9, 10, 11ஆம் பாவம், அதில் உள்ள கிரகங்கள், அந்த பாவ அதிபதிகள், சந்திரன் என்ற ராசியிலிருந்து 9ஆம் பாவம், 10ஆம் பாவம், 11ஆம் பாவம், அதிலுள்ள கிரகங்கள், அந்த பாவாதிபதிகள் என்ற நிலை, கதி என்ற அடிப்படையில் சூரியன் என்ற ராசியிலிருந்து 9, 10, 11ஆம் பாவங்கள், அதில் நின்ற கிரகங்கள், அதிலுள்ள பாவாதிபதிகளின் நிலை. மேலும் இந்த விதி, மதி, கதி என்ற மூன்றின் அடிப்படையிலும் மாந்தி எங்கே இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். இவற்றையெல்லாம் சரியாக ஆராயும் பொழுது ஓரிடத்தில் நீங்கள் கோடீஸ்வர யோகம் பெறுவதற்கான சூட்சுமம் மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதை கண்டறிந்து அதை சரியாக பயன்படுத்தினால் உங்கள் வாழ்க்கையில், உங்கள் தொழிலில் சகல வெற்றிகளும் பெறலாம். முயற்சி.